வணக்கம். என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறேன். அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு, தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும். வாரிப் பெருக்கி வளம்பெடுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. அன்பறிந்து தேற்றம் அவா இன்மை இன்னாகும் நன்கொடையான் கட்டே தெளிவு. எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைத்தான் சிறந்தானென்று எதற்பாற்று அன்று. செய்வானை நாடி வினை நாடிக் காலத்தோடு எய்த உணர்ந்த செயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அவனுக்குரியனாகச் செயல். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் தெரு. நாடோறும் நாடுக மன்னன் வினைசெய்வான் கோடாமை கோடாது உலகு. நன்றி.